அதற்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணிய கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உந்தவாரே. வரங்கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமயிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறை இறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. அன்புக்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சான்றோர் பெருமக்களே, தாய்மார்களே, மிக திரளாக வருகை தந்து Navarathiri யில் இந்த ஆலயத்துக்கும் உடுமலைப்பேட்டைக்கும் பெருமை சேர்த்திருக்கக்கூடிய சான்றோர்கள் எல்லாருடைய திருவடிகளையும் வணங்கி மகிழ்கிறேன். முதல்ல அல்வா சாப்பிடுறோம். அல்வா சாப்பிட்ட அப்புறம் காப்பி வருது. அல்வா சாப்பிட்ட உடனே காப்பி சாப்பிடலாமா? நடுவுல ஒரு வடை இருந்தா தேவையா? சொல்லுங்க. ஏன் பார்த்தீங்களா? அல்வா சாப்பிட்டதுக்கு அப்புறம் காப்பி சாப்பிட்டா காப்பி இனிக்காது. இனிக்குமா இனிக்காதா? ஆர்கேஆர் பேசினதுக்கு அப்புறம் நான் பேசினா அது இனிக்காது. அதுக்காகத்தான் நடுவுல ஒரு 2-3 வடைகளை விட்டது. புரியுதோ? அந்த வடை இருக்கிறதுனால இந்த காப்பியும் நல்லா இருக்கு. அல்வாவுக்கு நன்றி, வடைகளுக்கெல்லாம் நன்றி, சாப்பிடக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் நல்லா கேட்கிறாங்க. மற்ற ஊர்ல பேசுறதை விட உடுமலைப்பேட்டையில பேசுறது ஒரு மகிழ்ச்சி. ஏன் தெரியுமா? எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க, தெரியாத ஆளு யாருமே இருக்க மாட்டாங்க. அத்தனை பேரும் நம்ம சொந்தக்காரங்க. நம்ம வீட்டுல உட்கார்ந்து அம்மா கூட, அக்கா கூட, அண்ணன் கூட, தம்பி கூட, மனைவி கூட பேசுறோமா இல்லையா? அது மாதிரி பேசக்கூடிய ஒரு அற்புதமான சபை உடுமலைப்பேட்டை. இந்த கைதட்டு யாருக்கு தெரியுமில்ல? எங்க வக்கீல் சோமசுந்தரம் ஐயா. அந்த புண்ணியவான் தான் இங்க கொண்டாந்து வச்சவர். 15-20 வருஷத்துக்கு மேலாச்சு. உடுமலைப்பேட்டை முழுக்க பேசக்கூடிய பெரிய வாய்ப்பை தந்தது வழக்கறிஞர் சோமு ஐயா அவர்கள். மறக்க முடியாது. இன்னைக்கு இத்தனை பேர் பெரியவர்கள். எனக்கு என்ன தெரியும்? எனக்கு ஒன்றும் தெரியாது, நினப்பில் வச்சுக்கிடுங்க. ஏதோ அந்த பிள்ளையார் அள்ளி போடுறாரு, அவர் புண்ணியத்துல நான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். மணியாடரை கொடுத்து விட்டது அவரு, மணியாடரை வாங்கிக்கிறது நீங்க, நடுவில் நிற்கிற தபால்காரன் நான்.
தபால்காரனுக்கு மாலை விழுகிறது. அதான் கலிகாலம். கொடுத்து விட்ட பெரிய பணக்காரர் பிள்ளையார் கம்முன்னு அந்த பக்கம் உட்கார்ந்து இருக்கார். வாங்கிக்கிற நீங்கள் தான் இங்கே உட்கார்ந்து இருக்கிறீங்க. இந்த நடுவில் உள்ள போஸ்ட்மேனுக்கு மாலை எல்லாம் விழுகுது. ஆனா அந்த போஸ்ட்மேன் தான் போஸ்ட்மேனுங்கிறத மறந்துடக்கூடாது. புரியுதா? அதனாலதான் உடுமலைப்பேட்டையில பேசுறது சிறப்பு. நம்ம பேசுறது எல்லாருக்கும் உடனே போய் சேரும், நல்ல கூட்டம் வரும். ஐயா சொன்ன மாதிரி வருண பகவான் கூட வருவார். நான் என்ன பண்றது? என்ன அவர்கிட்ட வேண்டுகோள், ஏதோ ஒரு 9:15 வரைக்கும் வராதீங்க. இப்ப புரிஞ்சு வச்சா எப்ப இவர் பேச்ச நிறுத்துவாருன்னு? 9:15 வரைக்கும் வருண பகவானே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எத்தனை பெருமக்கள், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. RKR அவர் சக்கரவர்த்தி எப்படி தயார் பண்றாருன்னு தெரியல. எண்ணி எண்ணி திட்டம் போட்டு எழுதினானோ, எண்ணாமல் எங்கிருந்தோ கொட்டினானோ, வண்ண வண்ண தமிழ் கவிதை பாடுதற்கு வால்மீகி கம்பன் என தோன்றினானோ அப்படிங்கிற மாதிரி மட மட மடன்னு மடை திறந்த வெள்ளமா கொட்டுது. இங்க வர்றதுல ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? அவருடைய நல்ல தமிழை கேட்கலாம். ஐயா 100 ஆண்டு காலம் வாழ்க, இல்ல 120 ஆண்டுகள் வாழ்க. நமக்கு மொத்த வயசு எவ்வளவு தெரியுமில்ல? 100 120? 120 அம்மா. யாராவது 120 வருஷம் வாழ்ந்திருக்காங்களா? யாராவது 120 வருஷம் வாழ்ந்திருக்காங்களா? யாரு சொல்றா? சாமி 100க்கு 200 மார்க் உங்களுக்கு. ராமானுஜர் வாழ்ந்தார். 120 ஆண்டுகள் ராமானுஜர் வாழ்ந்தார். நான் ராமானுஜரை பார்த்திருக்கேன். 1000 வருஷத்துக்கு முன்னால பிறந்து 120 ஆண்டுகள் வாழ்ந்தவர் ராமானுஜர். உடையவர்னு பேர். நீங்க பார்த்துட்டீங்களா அவரை? நான் பார்த்திருக்கேன். சார் அநியாயமா பொய் சொல்றீங்க சார், இப்படி பொய் சொல்லலாமா சார்? ஸ்ரீரங்கத்துக்கு வாங்க, ராமானுஜர் திருமேனி அப்படியே இருக்கு, 1000 வருஷமா இருக்கு. மருந்து சாத்தி இருக்காங்க, மூலிகை சாறு, நெகம் தெரியும், கண்ணு தெரியும், மூக்கு தெரியும், கம்பீரமா உட்கார்ந்திருப்பார் பகவான் ராமானுஜர். 120 ஆண்டுகள் ஐயா அவர்கள் வாழ்க.
ஐயா பால நாகமாணிக்கம் ஐயா அவர்கள் ஆண்டுதோறும் அவர்களை எல்லாம் பார்க்கிறேன் நான். அதனால எனக்கு ஒரு மகிழ்ச்சி, எல்லாரையும் பார்த்த உடனே ஓ ஆமா ஞாபகத்துக்கு வருது. அவர்கள் என் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்புக்கும் மரியாதைக்கும் நான் 1000 கோடி முறை நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஐயா கந்தசாமி அவர்கள், ஐயா கனகசபாபதி அவர்கள், பாபு அவர்கள், மணிகண்ட பிரபு அவர்கள், எல்லாத்துக்கும் மேல எங்களை எல்லாம் ஆட்டுவிக்கக்கூடிய அங்கு பாலசுப்பிரமணியம் அவர்கள், அதை விட முக்கியமா கிருஷ்ணகுமார் அவர்கள், எல்லாத்துக்கும் மேல வானொலி, வானொலி, இதெல்லாம் மண்ணொலி, அது மட்டும் வானொலி தங்கவேலு அவர்கள், எல்லாத்துக்கும் முடிமணியாக உடுமலைப்பேட்டையிலே உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் thevaram சொல்லிக் கொடுக்கிறேன், thiruvasakam சொல்லிக் கொடுக்கிறேன், பெரிய புராணம் சொல்லிக் கொடுக்கிறேன், கம்பராமாயணம் சொல்லிக் கொடுக்கிறேன் அப்படின்னு MBBS எல்லாம் ஒரு ஓரத்துல வச்சுட்டு அது பாட்டுக்கு அது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், அது உடம்புக்கு வைத்தியம், இது உள்ளத்துக்கு வைத்தியம் அப்படின்னு உள்ளத்துக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய டாக்டர் மேகலா அவர்களுக்கு இத்தனை பேருக்கு நன்றி. வணக்கம்.